இரண்டாயிரத்து பதினான்கில் பிரதமர் மோடி பிரதமராக ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்த பிறகு உள்நாட்டு பாதுகாப்பையும் தீவிரவாத ஊடுருவல் மற்றும் சதி செயலை முறியடிப்பதுதான் தனது பிரதான பணி என அதிரடியாக களமாடி முன்பு காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் நாடு முழுவதும் பல இடங்களில் நாசகார சதி செயல்கள் அரங்கேறி வருவதை முறியடித்தார் பிரதமர் மோடி. மேலும் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்தியாவின் உள்துறை, பாதுகாப்புத்துறை, வெளியுறவுத்துறை மற்றும் ரா, என்ஐஏ போன்ற அமைப்புகள் எந்த ஒரு சமரசமும் இன்றி தீவிரவாதத்திற்கு எதிராக நாட்டின் பாதுகாப்பை முழுவதுமாக உறுதி செய்து வருகின்றன. இருப்பினும் புல்வாமா மற்றும் பகல்காம் சம்பவங்கள் நிகழ்ந்தேறி பிரதமர் மோடியை உலகளாவிய தீவிரவாத எதிர்ப்பு பிரச்சாரத்தை எடுக்கச் செய்து வெற்றி காண செய்துள்ளது. அதற்கு உலக நாடுகளும் ஆதரவு தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் சமீபத்தில் delhi யில் பயங்கரவாதிகளால் நிகழ்த்தப்பட்ட கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நாட்டையே உலுக்கியது. இதில் பதினைந்து பேர் பலியானார்கள். இதைவிட அதிபயங்கர நாசகார செயல்களை நாட்டில் அரங்கேற்ற திட்டம் தீட்டப்பட்டு அது முறியடிக்கப்பட்டு விட்டதாகவும் செய்திகள் வெளிவந்தன. மேலும் இச்சம்பவத்தில் காயமடைந்தவர்களை மருத்துவமனைக்கு சென்று பிரதமர் மோடி நலம் விசாரித்தார். அது குறித்து அவர் குறிப்பிடுகையில், delhi எல் என் ஜே பி மருத்துவமனைக்கு சென்று காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினேன். அவர்கள் விரைவாக குணமடைய ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த சதி செயலுக்கு பின்னால் இருப்பவர்கள் நீதியின் முன்பு நிறுத்தப்படுவார்கள் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இச்சம்பவம் தீவிரவாதத்தை பாரதம் மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் இருந்து முற்றிலும் அகற்ற அதிரடி நடவடிக்கைகளை பிரதமர் சர்வதேச அளவில் மேற்கொள்வார் என புவிசார் அரசியல் வல்லுநர்கள் கருதி வந்த நிலையில், இப்படி இருக்க ரஷ்யாவின் மாஸ்கோவில் எல்சிஓ என்று அழைக்கப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் அவ்வமைப்பின் நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். இதில் மத்திய அமைச்சர் jaishankar உம் கலந்து கொண்டு பேசினார். தீவிரவாதத்தின் மீது பூஜ்ய சகிப்புத்தன்மையை நாம் காட்டுவது கட்டாயமாகும். இதிலிருந்து எந்த நாடும் விலகிச் செல்லவும் முடியாது, திரும்பி பார்க்கவும் முடியாது. delhi குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பிறகு தீவிரவாதத்திற்கு எதிராக மக்களை பாதுகாக்கும் உரிமை உண்டு. தீவிரவாதத்தை வேரறுக்க ஒன்றுபட்டு செயல்படுவோம். மாறிவரும் உலகளாவிய நிலப்பரப்புக்கு ஏற்ப ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பை நாம் மாற்றியமைக்க வேண்டும் என்று பேசினார். மேலும் அவர், தீவிரவாதம், பிரிவினைவாதம், இனவாதம் ஆகிய மூன்று தீமைகளை எதிர்த்து போரிட எஸ்சிஓ அமைப்பு உருவாக்கப்பட்டது. கடந்த சில ஆண்டுகளாக உலகின் பல்வேறு பகுதிகளில் தீவிரவாத அச்சுறுத்தல்கள் அதிகமாகிவிட்டது. தீவிரவாதம் எந்த வடிவில் தோன்றினாலும் நாம் அதை வேரறுக்க வேண்டும். தீவிரவாதத்திற்கு எதிராக நாம் சகிப்புத்தன்மை கூடவே கூடாது என்று உலக அரங்கில் அழுத்தமாக jaishankar கூறினார்.